அழகா அற்புதமா பெரிய சொல்லுமியா பெரிய சொல்ல பதினெட்டு நாற்பத்தி எட்டு வேண்டாம் போனேன்.
ஏய்
அழகா அற்புதமா பெரிய சொல்லுமியா பெரிய சொல்ல ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து கடைசி பதினேழு மாடு இந்த பேட்சுக்கு.
ஏய் மாடு உங்க நல்ல மாடு தான்ப்பா. மாட்டுக்கார வெளில
அழகா கட்டடா போனாங்களா? அடடடடடா சூப்பர் மாடியா.
உன பாரு, மாடு பாஞ்சிட்டு செக் பண்ணு.
தூப்பா தூப்பா தூப்பா. அற்புதம் பிடிக்க விட்டாத, எட்டியில போய் நல்லா பிடிக்கிற விட்டாத. அருமையான முயற்சியா, சூப்பர் முயற்சி. இந்த ஒரு மணி எக்ஸ்ட்ரா வீரர் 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 வெற்றி பெற்றார்.
கமிட்டி
நல்லா போய் கைது கைது உற்சாகப்படுத்துங்க. ஒரு பரிசு நீங்களா பார்த்து கொடுங்க.
கமிட்டி மாட்டை இழுத்துட்டு போ. ஏய் மாட்டை இழுத்து விடு.
நல்ல மாடு, நல்ல முயற்சி வீரர்.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வாப்பா. ஒரு
எஸ்பி நவசீலன் சம்படியார் அவர்களுக்கு அந்த மாடு. பாப்பா மாறிட்டன் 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 மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன். மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு ரிட்டர்ன்.
ஒரு அண்டா அழகுடா சூப்பர் மாடு. சிறப்பு பரிசு தங்க காசு.
ஒரு நிமிஷம்.
மாடு Jallikattu வீரர்கள் பி ஆர் மாடு சம்படியார் அவர்களுக்கு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் தம்பி, ஏய் லாரி இறங்க, கேமரா இறங்க. ஏய் மாட்டுக்கார வெளில போ தம்பி, தம்பி, தம்பி.
ஐம்பதாயிரம் நல்லா பிடிக்கல, தயவு செஞ்சு நல்லா ஒட்டி போகணும், விட்டு விட்டு பிடிக்க கூடாது. வாடாபுரம் மூர்த்தி சார்பாக வந்த மாடு பகத்தோன்பட்டி கோவிந்தராஜ் பிரதேச மாடு கொடி கிரீஸ் மாடு ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் போச்சு, ஐம்பதாயிரம் ஏய்
அழகா ஒரு அண்டா ஐம்பதாயிரம் போயிருச்சு. ஒரு ஃபேன் பாப்பா அவரது ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு ஃபேன். திருச்சி நவல்பட்டி ஏகாசி அவர்கள் மாடு பாப்பான் விடுதி ஆர் எம் பன்னீர் சம்பட்டிற்கு வந்த மாடு ஒரு ஃபேன்.
புடிங்கய்யா.
குடிங்க. அங்க என்ன சு சு என்ன இங்க வா, இங்க வந்து புறா தம்பி, வாடா தம்பி, சுருட்ட இங்க வாடா தம்பி.
புடிங்க.
அழகா சூப்பர் மாடியா உண்மையிலே மாடு வெற்றி பெறுது. ஒரு பாப்பா விடுதி மா அண்ணாதுரை தொண்டம்பிள்ளையாருக்கு வந்த மாடுப்பா. ஒரு காட்டா பேர் சொல்ல முடியல நீங்க படுத்துற பாடு.
ஏய் மாட்டுக்கார வெளில போங்க.
மாறிட்டன் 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 மாறிட்டன்.
ஏய் மாடு ரிட்டர்ன்.
பாப்பாவோட அண்ணாதுரை தொண்டம்பிள்ளையாருக்கு வந்த மாடு மாறிட்டன் மாறிட்டன்
ஏய் மாடு ரிட்டர்ன். ஏய் மாடு ரிட்டர்ன்.
ரிட்டன்ரா.
மாறிட்டன் மாடு ரிட்டன் பா.
மாடு ரிட்டர்ன்டா.
முடியலப்பா, மாடு வெற்றி பெறுது. ஒரு கட்டு கேட்ட போடு கேட்ட போடு கேட்ட போடு கேட்ட போடு டோர போடு டோர போடு.
எப்பா இழுப்பா மாட்டை இழு. ஏய் கரும்பு மாட்டை இழு.
இந்த கருப்பு
கரும்பு மாட்டை இழுங்க.
ஏ கருப்பா போயிருப்பா.
ஏய் தம்பி கைத்தை இழுத்துடு.
மாட்டை புடிச்சு கொஞ்சம்
ஏய் கமிட்டி அந்த கைத்தை புடி.
கமிட்டி கை தட்டுங்க. தம்பி கை
சூப்பர் மாடியா மல்லிகை போச்சு போதியா. மாடு வெற்றி பெறுது. ஒரு ஃபேன் பாப்பா இந்த கொடிக்கு அழகுடா சூப்பர் மாடியா.
அழகுடா அற்புதம்டா.
முள்ளேந்திர மாடு பில்லா.
ஏய் மாட்டுக்கார மாட்டை புடிச்சுக்கோங்கய்யா.
ஒரு கட்டில்பா. ஆலங்குடி ஐயா கிருஷ் பாச்சிக்கோட்டை ஜெயக்குமார் சார்பாக வந்த மாடு சூப்பர் மாடியா. அந்த கையில அந்த மாடை கூட்டி போட மாடு வெற்றி பெறுது.
கொடுங்க கொடுங்க
தம்பி நீ போ தம்பி.
பாத்துக்கங்க தம்பி, கொம்ப பிடிக்காத செல்ல பிள்ளை தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெறுது. பி ஆர் மாடுப்பா. ஆர் என் சந்திய சத்தியமூர்த்தி சம்படியார் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் வந்த மாடு மாடு வெற்றி பெறுது. ஒரு ஃபேன் இப்ப போகிற மாடு ஒரு ஃபேன் ஐயா மாட்டுக்கு.
ஏய் பாஸ்கரே
தம்பி, இங்க வாங்கப்பா.
தம்பி தம்பி வெளியே இருக்கப்பா பிளீஸ் பா.
அண்ணே ஃபேனை ஃபேன் கொடுங்கப்பா.
இந்த போறா சார். இருங்க இருங்க.
கோடி அந்த ஃபேனை கொடுத்துருங்க கோடி.
ஃபேனை கொடுத்தோன்னே ஃபேன் ஃபேன்
கொடுத்துருங்க உங்க ஃபேனு. பிஆர் மாடு கொடுத்துருங்க. வாங்கல வாங்கல, இன்னும் வந்து நிக்கிறாப்புல. வாங்கல வாங்கல.
என்ன என்ன சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
மச்சான்
ஆலங்குடி ஐயா குரு பாச்சிக்கோட்டை ஜெயக்குமார் சார்பாக ஆலங்குடி சரவணா டீ ஸ்டார் மணக்கோழி
மச்சான் ஏய் மச்சான் மச்சான் முத்து மச்சான் கொடுங்க மச்சான். என்ன வாங்க? ஏய் பா, மாடுக்கார வெளில போப்பா.
சம்படி கோயில் மாடா. சப்பானிப்பட்டி வீரசிங்க நாட்டை சேர்ந்த சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பேர் தளபதி. முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. என்ன பரிசு போட? அட எல்லாம் கொண்டு போனேன், அட எல்லாம் கொண்டு போனேன். அட பரிசு கொடுக்க போனேன்.
மாட்டுக்கார வெளில போட, மாட்டுக்கார வெளில போங்கய்யா.
மாட்டுக்கார வெளில போன பிளீஸ்னே. பேர் வாசிக்க முடியல, பரிசு இல்லையா அவனுக்கு? என்ன எப்படி பண்றீங்க?
நீ ஏன் புடிய நிக்கிற?
ஒரு ஆள் புடியா, ஏ இறங்கி புடியா, ஏ இறங்கி புடியா.
புடியா
டான்ஸ் மாடா தளபதி. ஏழை பிடிக்கிறேப்பா. ஏ பிடிக்க ஆளுக்கு இல்லையா? ஏ பிடிக்க ஆளுக்கு இல்லப்பா. பிடிக்க, ஏ பிடிக்க ஆளுக்கு இல்லப்பா.
மாட்டை புடி, புடிங்களா மாட்டா?
அண்ணா அறிவிச்சலாமா? பிடிக்கிற ஆள் இல்ல போல. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டப்படி.
ஆலங்குடி ஐயா குரு பாச்சிக்கோட்டை ஜெயக்குமார் சார்பாக ஆலங்குடி சரவணா ஸ்ரீ சார் மணக்கொலை நடாதுக்கு வந்த மாதிரி வீரசிங்க நாட்டை சேர்ந்த ஜப்பானிப்பட்டி கோபி பெருசு மாடு வெற்றி பெற்றது. தளபதி கைத போட கைத போட. நல்ல மாடு. டான்ஸ் போனோம், தூக்கி தூக்கி அடிப்பாப்புல தளபதி. சந்தோஷ்குமாரின் செவல. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடுப்பா, ஒரு ஆள் விடியா.
ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதியா?
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டேபிள் ஃபேன், ஒரு ஃபேன்,
மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள். அண்ணே பாருங்க, ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்து விடு. மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்து விடுங்க.
வேப்பங்குடி செம்மணி கோவில் மாடு. சத்தியமூர்த்தி வேமா வேமா.
ஏய் ஏய்
ஒரு ஃபேனு
அந்த டிஷர்ட் மாத்திரம் அவனை புடி. அந்த மூணு டிஷர்ட் போட்டான அவனை புடி. அவனை புடியா.
சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு.
புடி புடி அவனை.
தேர்தல் மாடு. மாட்டை பிடிக்க இருபது விழாக்கு ஒரு அண்டா. நல்லா பிடிக்க, திருப்தியா பிடிக்கணும். இருபதாயிரம் நல்லா பிடிக்கணும். அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. கடைசி நான்கு மாடு இந்த பேட்சுக்கு வந்த மாடு நரிமேடு சிட்டுக்குருவி ராக்கெட் குருஸ் மாடுப்பா. ஒரு கட்டில் ஒரு ஆள் படி கொம்பு முடியாது. அழகுடா. டிமிக்கி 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 டிமிக்கிற எல்லாருக்கும் டிமிக்கிற மாடு வெற்றி பெற்றது. மாடு ராஜீவ் காந்தி ருத்ரனுக்கு வந்த மாடு கணபதிபுரம் ஜெகன் காளி மாடு. ஆனா பணம் கொடுக்கலானே. மாடு சூப்பர் மாடு. அங்க கொண்டு போயிட்டேனே. மாடு வெற்றி பெற்றது. அண்டா.
பட்டி ரங்கசாமி கோனார் மாடு வீரா. இந்த வீராவுக்கு ஒரு மிக்சி.
தம்பி எல்லாம் கொண்டு போயிரு,
விழாக்குள் சார்பா ஒரு மிக்சி. ஒரு ஆள் படி
எல்லாம் கொண்டு போயிரு. இந்த கம்பு ஏய் துண்டு
ரொம்ப முடியாம போயிட்டு அழகுடா. சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. கடைசி இரண்டு மாடு இந்த பேட்சுக்கு சார். அடுத்த பேட்ச் தயார். ஐயப்ப மாடுப்பா. எஸ்பி நவசீலன் அவர்களுக்கு வந்த மாடு ஒரு அண்டா. பாப்பாவதி எஸ்பி நவசீலன் அவர்களுக்கு வந்த மாடு பி எல் Jallikattu பேரவை கம்மங்காடு கே ஐயப்பன் மாடு. அழகுடா. அது ஜம்பு தான். மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா. கடைசி அப்பு பிரபாகரன்
ஏய் மாடுகார வெளில போ தம்பி. தம்பி மாடுகார வெளில போயா.
எம் ராசமன் அப்பு பிரபாகரன் சார்பாக வந்த மாடுப்பா. புடிச்சுக்க பாப்பா.
புடி. Super super
அற்புதம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
விட்டேனா போச்சு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அந்த
காடுக்காடு தொழிலதிபர் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஆர் வி பழனிவேல் அண்ணன் மாடு. புடிச்சுக்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடிக்கணும். அற்புதமா புடிச்சுக்க. சூப்பரா புடிச்சுக்க. புடிச்சே போச்சு. ஆகா விட்டுட்டிய தம்பி. நல்ல முயற்சி. மாடு வெற்றி பெறுது.
ஏய் வெளில போ, வெளில தம்பி. ஏய் தம்பி வெளில போயா. ஏய் ஏய் மஞ்சள் இருக்காத.
எல்லாம் ஒரு பாப்பா, எல்லாம் ஒரு பாப்பா.
ஏய் ஏய் போங்கடா காளி, போ சொல்லு காளி.
ஏற்படுது. பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஏய் காளி போ சொல்லு காளி.
அட போன போன பரிசு இல்ல.
ரைட் ரைட் அவரு இருங்க தம்பி.
பகவை நண்பர்கள் பகவான் படி ஸ்ரீ சங்ககிருப்பு கோயில் மாடுப்பா.
காளி எல்லாத்தையும் போ சொல்லு காளி.
நேதாஜி போர் படைக்கு வந்த மாடு.
ஏய் மாடு நல்ல மாடியா. ஏய் மாட்டுக்கார ஒதுங்கயா தம்பி.
ஒரு ஃபேன் விழாக்குழு சார்பாக தட்டு தட்டு போன இங்க பாரு, பரிசு கிடையாதுப்பா, போப்பா.
ஏய் ஏய்
அட போனேன்.
ஏய் மாட்டுக்கார போயா காளி.
பரிசு கிடையாதுப்பா, போப்பா.
உனக்கு
பரிசு இல்லையா அப்ப சொன்னா போங்கப்பா. பரிசு இல்லையாப்பா, விழாக்குழு உத்தரவு.
பரிசு வேணுமா வேண்டாமா?
பரிசு இல்லையா? ஏய் ஏய் வெளியே
ஏய் ஏய்
ஏய் பத்து துண்டு, பத்து துண்டு
பரிசு இல்லையா?
பரிசு கொடுக்காது.
பரிசு கொடுக்காத.
சம்படியார் அவர்களுக்கு வந்த மாடு குளத்தூர் ஓகேபி சேர்மன் மாடுப்பா.
தம்பி. ஏய் ஏய் ஏய்
பாப்பாவடி செந்தில்குமார் சம்படியார் அவர்களுக்கு வந்த மாடு.
ஏய் ஏய் தம்பி.
மாடு ஒரு அண்டா.
ஏய் மாமா மாமா நாற்பத்தி ஏழு பாடு காயா உதப்புல காயா.
மாடு வெற்றி பெற்றது. அங்க போய் பிடிக்காத.
நாற்பத்தி ஏழு
ஏய் அங்க போய் பிடிக்காது.
நாற்பத்தி ஏழு வெளில போய் சொல்லுங்க.
நாற்பத்தி
ஏய் காயமியா.
நாற்பத்தி
ஏய் ரத்தம் வருது ஓத்துல
ஆ தம்பி வெளியே இருப்பா. ஆனா பாருங்க என்ன நம்பர் சொல்லுங்க.
ஏய் நாற்பத்தேழு
எம் எம் சசின் மேரி பெருப்பமையில் ஆலங்குடிக்கு வந்த மாடு. திருப்பதி கோனார் மாடுப்பா.
நாற்பத்தேழு வெளில போடா. டேய்
ஒரு மிக்சி.
ஏய் பாஸ்கரே நாற்பத்தேழு வெளில போய் பஸ் ஏய் வெளில போய்.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நாற்பது பத்து ரூபாய். ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக வருகின்றோம். சாமி அண்ணன் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றோம் விழாக்கள் சார்பாக.
கொடுத்துருவாங்க
தம்பி.
மேட்டு ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கே சக்கரவர்த்தி ரெங்கம்மாள் எஸ் ஏ காவல்துறை அவர்களுக்கு வந்த மாடு ஒரு அண்டா. அண்ணா இலை கொடுப்பேன் பிளீஸ், இலை கொடுப்பேன்.
அப்பா மாட்டுக்காரனே, அண்ணே மாட்டுக்கார போனேன்.
ஒரு அண்டா.
அண்ணே மாடு நல்லா வரணும் போனேன்.
மாடு நல்ல மாடு போனேன் போனேன்.
மாட்டுக்காரனே ஓகே
டீசெண்டா தான் வந்திருக்கேன். மூணு பேரும் வந்திருக்கேன் போங்க.
மாட்டுக்காரனே போனேன். ஏய் தம்பி
வத்தலாக்குறிச்சி பொன்னை ஆசாரி மாடு.
ஏய் பச்சை,
பாப்பாவதி கூடையர் சக்கரவர்த்தி ரெங்கம்மாள் எஸ் ஏ காவல்துறை அவர்களுக்கு வந்த மாடு.
ஏய் பச்சை வேட்டி வெளில போ தம்பி, எல்லா கலர் பேரு
தம்பி, ஏய் மாடு நல்லா வரும்யா போவையா.
போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க.
தட்டு தட்டு தட்டு.
அப்பா மாட்டுக்கார போங்க தம்பி முன்னாடி. மாடு நல்லா வரும்யா.
அழகா நோய்க்கு போய் ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடியா நிக்கிற பாரு பப்படி.
சூப்பர்.
ஏய் ஏன் தம்பி தம்பி மாட்டிக்கிறேன் ஏகண்டு அடடா சுத்தமா.
ஏய் ஏய் மாட்டுக்காரே, ஏய்
ஏய் தம்பி டேய் வெள்ள சட்டை ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற?
ஏய்
ஏய் மாட்டுக்காரர், ஏய் மாடு நல்லா மாடியா, ஏன் அப்படி பண்ற?
ஓ மாடு வெட்டி போடுது. நல்ல மாடு விளையாண்டுக்குச்சு. பாப்பா விடுதி பழனியாண்டி ஆலம்பரியாருக்கு வந்த மாடு.
அண்டா அண்டா கொடுத்து விடு, ஏதாவது பேச கொடுத்து விடுமா.
ஒரு பேசுக்கு சொன்னேன். மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ் எம் பிரபு காளையின் பெயர் காளை.
அண்டா அண்டா கொடுத்து ரஸ்கே சின்ன பிள்ளை போக சொல்லியாங்க ஓரம்.
தம்பி தம்பி டேய் சுருட்ட என்னடா மூணாம் கிளாஸ் படிக்கிற அழகுடா. மதுரை மாவட்டம் மாதிரி சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒண்ணு.
அப்ப அங்கே அங்கே போன அங்கே வைக்கிறேன்.
இங்க வா, இங்க வா.
ஏய் நம்பர் என்ன தம்பி? டேய் போய்.